வணக்கம். நிறைய வீடுகளில் இருந்து இந்த பாத்ரூம் அமைப்பதில் நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. இப்ப பாத்ரூம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வாயு மூலையில் தான் அமைய வேண்டும். ஆனால் பாரம்பரியத்தில் நம் முன்னோர்கள் வந்து பாருங்க, திறந்த வெளியில் மலம் கழித்தார்கள். அவர்களுக்கு அப்போது வந்து எந்த நோய் நொடிகளோ எந்த பிரச்சனைகளோ கிடையாது. கொஞ்சம் நவீனமான காலங்களில் வந்து அந்த பாத்ரூம் என்பது வெளியில், வீட்டுக்கு வெளியில் அமைத்தார்கள். அவர்கள் கூட எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் நற்பலனாக நூறு வருஷம் தீர்க்க ஆயுளோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றளவும் நிறைய பேர் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் இன்று பாத்ரூம் என்பது வீட்டுக்குள்ளே அமைத்து விடு. அவ்வாறு வீட்டுக்குள்ளே அமைக்கக்கூடிய பாத்ரூம் என்பது தவறான ஒரு விஷயமாகும். ஆனால் சூழ்நிலை இன்று அவர்களுக்கு தள்ளப்படுகிறது. அந்த தள்ளப்படக்கூடிய சூழ்நிலையிலும் பாத்ரூம் என்பது சரியான இடத்தில் அமைக்க வேண்டும். வாயு மூலையில் தான் பாத்ரூம் அமைய வேண்டும். அதற்கு மாறாக அக்னி மூலையோ ஈசான மூலையோ குபேர மூலையோ பாத்ரூம் அமைந்தால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் ஏற்ற தாழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு மூலையில் அமை அமர்ந்தால் கண்டிப்பாக மூத்த குடிமகனுக்கு ஆகாது. ஏதாவது ஒரு வகையில் உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுக்கும், கடன் சுமையும் தீராமல் இருக்கும். ஈசான மூலையில் பாத்ரூம் அமைந்தால் அந்த வீட்டிலுடைய குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்கும். குழந்தைகள் வந்து சொல் பேச்சு கேட்காது, தவறான சிந்தனைகள் சிந்திக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும் என்பது மாற்று கருத்து கிடையாது. அக்னி மூலையில் வந்து அந்த பாத்ரூமாக அமைந்து விட்டால் பெண்களுக்கு பாதிப்புகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதுவும் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் தலை சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கும் என்பதும் ஐயம் கிடையாது. இன்னொன்னு, பெண்கள் வந்து தவறாக சிந்திக்கக்கூடிய தன்மைகளும் மனோரீதியாக இருக்கும். சரிங்களா? இவ்வாறு பாத்ரூம் வந்து தவறான விஷயத்தில் அமைத்து விடக்கூடாது. வாயு மூலையில் தான் அமைய வேண்டும். முடிந்த அளவு ஒரு வீட்டில் வீட்டிற்கு வெளியே பாத்ரூம் அமைப்பது மிக மிக நல்லது. இதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு வீட்டை சுபத்தன்மையாக நீங்கள் அமைத்துக் கொள்வது நல்லது. சரிங்களா? நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணி பாருங்கள். கடந்த காலத்தில் நம் முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள், எவ்வாறு நோய் நொடியில் இல்லாமல் இருந்தார்கள் என்பதையும் நீங்கள் பாருங்கள். இன்று இன்னொன்னு டாய்லெட் அமைக்கக்கூடிய பாருங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் யார் யார் வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் வந்து சுகர் இல்லாமல் இருக்க மாட்டார். வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனால் அது வந்து உட்காரக்கூடிய தன்மைகள் மாற்றம் இருக்கிறது. முட்டி வந்து வளைய வேண்டும். வளைந்தால் முட்டிலுடைய சுரப்பிகள் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் அது இல்லை. அதனால்தான் பாதத்திலிருந்து முட்டி வரையும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த சுகர் என்பது இருக்கிறது என்று ஆய்வில் சொல்லியிருக்கிறார்கள். வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தால் கண்டிப்பாக அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.